கதவு இல்லாமல் நம்ம வீட்டில் பூஜை அறை இருக்கா, அல்லது கதவோடு சேர்ந்து நம்ம வீட்டில் பூஜை அறை இருக்கா? எப்படி இருந்தாலும் நேர்மறை ஆற்றலும் தெய்வீக ஆற்றலையும் வீட்டிற்கு அழைப்பதற்கான ஒரு திறவு கோலாக தான் அந்த கதவு இருக்குது. பூஜை அறையே அமைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அப்படி நம் வீட்டு பூஜை அறை கதவு இல்லாமல் அமைக்கலாமா அப்படிங்கிற கேள்விக்கான பதில்தான் இந்த பதிவு. வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பூஜை அறை ஒரு வீட்டில் எப்படி இருக்கோ, வாஸ்துப்படி சரியான இடத்தில் இருக்கோ, அந்த வீடு எப்பொழுதுமே நேர்மறை ஆற்றல் தெய்வீக ஆற்றலை கொண்டு செல்வ செழிப்பாகவும் மகாலட்சுமி கடாட்சத்தோடும் அந்த வீடு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. வீட்டில் ரொம்பவே புனிதமான இடம் அப்படின்னு சொன்னோன்னா அது பூஜை அறை தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வீட்டில் பூஜை அறைக்கு சரியான வாஸ்து இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சமையல் அறைக்கு எப்படி வாஸ்து தேவையோ, படுக்கை அறைக்கு எப்படி வாஸ்து தேவையோ, அதே போல் பூஜை அறைக்கு அப்படிங்கிறது ரொம்பவே புனிதமான அந்த பூஜை அறைக்கும் கண்டிப்பாக வாஸ்து இருக்கணும் அப்படிங்கிறதான் உண்மை. பூஜை அறையோ அல்லது நம்ம வீட்டில் பூஜை செய்வதற்கான இடம் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வாஸ்து முறைப்படி அதை வைத்துக்கொள்வது தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அப்படி நம்ம வீட்டு பூஜை அறை முழு திறனையும் பூர்த்தி செய்யாமல் போகலாம் அப்படிங்கிறதுனால சில மாற்றுதல்களை நம்ம செய்ய வேண்டியிருக்கும். அப்படி பூஜை அறை அப்படிங்கிறது அறையாக இல்லாமல் ஷெல்ஃபில் நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம், சமையல் அறையில் வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி எப்படியாக இருந்தாலும் சரி, அந்த பூஜை அறைக்கு கதவு இல்லாமல் வைக்கலாமா கூடாதா அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம்.